Hi everyone, welcome to Good Reviews channel. நாம இன்னைக்கு பார்க்க போறது Sriranga Neethulu என்கிற தெலுங்கு படத்தோட ரிவ்யூ தான் பார்க்க போறோம். இந்த படம் தமிழ் டப்பிங்ல அமேசான் பிரைம்ல அவைலபிளா இருக்கு. இந்த படத்தோட கதை என்னன்னா, படத்துல நாலு பேரோட வாழ்க்கையில் நடக்கிற சம்பவத்தை காட்டியிருக்காங்க. அதாவது ஹீரோவும் ஹீரோனியும் லவ் பண்றாங்க. இவங்களோட லவ்வை ஹீரோனியோட வீட்டுல சொல்ல சொல்லி ஹீரோ ரொம்ப ஸ்போர்ஸ் பண்றாரு. பட் ஹீரோனி அவங்க வீட்டுல சொல்லாம நாட்களை கடத்திட்டே இருக்காங்க. இந்த சமயத்துல ஹீரோனி பிரெக்னன்ட் ஆகிடுறாங்க. அந்த கருவை கலைக்கிறதுக்காக ஹீரோவும் ஹீரோனியும் ட்ரை பண்றாங்க. இதுக்கப்புறம் இவங்களோட லைஃப்ல என்ன நடந்துச்சு, இது ஒரு பக்க கதை. இன்னொரு பக்கம் ஒருத்தர் வேலை வெட்டிக்கு எதுவுமே போகாம போதைக்கு அடிமையாகி வீட்லயே கஞ்சா செடி வச்சு வளர்க்குற அளவுக்கு போயிருந்தாரு. இவர் கஞ்சா செடி வளர்க்கறத தெரிஞ்சுக்கிட்ட போலீஸ் இவரை பிடிக்கிறதுக்காக இவரை தேடிட்டு இருக்காங்க. இவரும் போலீஸ்க்கு பயந்து ஊர் ஊரா சுத்திட்டு இருக்காரு. கடைசியா இவரை போலீஸ் பிடிச்சாங்களா இல்லையா, இது இன்னொரு பக்க கதை. இன்னொரு பக்கம் ஒருத்தர் பேனர் வச்சு ஊருக்குள்ள ஃபேமஸான ஆளா மாறிடுறான்னு நினைச்சு பேனர் வைக்கிறாரு. பட் அந்த பேனரை யாரோ கிழிச்சிருக்காங்க. அந்த பேனரை கிழிச்சது யாரு? இப்படி மூணு கதையும் வேற வேற ட்ராக்ல டிராவல் ஆகுது. கடைசியா இவங்களுக்கு நடந்தது என்ன, இதுதான் இந்த படத்தோட கதை. இந்த படத்தை பிரவீன்குமார் டைரக்ட் பண்ணிருக்காரு. இந்த படத்துல சுகாஸ், ருகானி சர்மா, கார்த்திக் ரத்னம், விராஜ் அஸ்வின் இன்னும் பலர் இந்த படத்துல நடிச்சிருக்காங்க. இந்த படத்தோட பிளஸ், படத்துல லீட் ரோல்ல நடிச்ச எல்லாருமே தரமா பெர்ஃபார்மன்ஸ் பண்ணிருக்காங்க. இந்த படத்தை ஃபன் எலமெண்ட்ஸ் கலந்து ஓரளவு என்கேஜா கொண்டு போயிருக்காங்க. படத்துல லீட் ரோல்ல நடிச்சவங்களோட கேரக்டரை ரைட்டிங்ல சூப்பரா டிசைன் பண்ணிருக்காங்க. தமிழ் டப்பிங் நல்லா பண்ணிருக்காங்க. சினிமாட்டோகிராஃபி, பிஜிஎம் ரெண்டுமே ஓகேவா இருக்கு. இந்த படத்தோட மைனஸ், படம் ரொம்ப ஸ்லோவா இருக்கு. படத்துல உள்ள சில சீன்ஸ் நம்ம குழம்பி போற அளவுக்கு படத்தை எடுத்து வச்சிருக்காங்க. படத்துல ஹீரோக்கும் ஹீரோனிக்கும் இடையே உள்ள லவ் போர்ஷன் ரொம்ப முக்கியம் இருக்கு. படத்தோட ரைட்டிங்கை இன்னுமே பெட்டரா பண்ணிருக்கலாம். மொத்தத்தில் இந்த படத்தை பார்க்கலாமான்னு கேட்டா ஆவரேஜான ரொமான்டிக் டிராமா மூவி பார்க்க நினைக்கிறவங்க இந்த படத்தை பார்க்கலாம். இந்த படம் தமிழ் டப்பிங்ல அமேசான் பிரைம்ல அவைலபிளா இருக்கு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thanks for all.